வணக்கம் ஜோதிட நண்பர்களே ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி நட்சத்திரம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்கு இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் டிராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம் இதுக்கு பேர் தான் விதி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோடய குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைன்னாலும் சரி ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பூரம் பூர நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம் ரொம்பவுமே அடக்கமாக இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன் ரொம்பவுமே சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவும் எண்ணம் அதிகமாகவே இருக்கும் என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா கலை சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அதுலேயும் பார்த்தீங்கன்னா மியூசிக் அப்படி இல்லைன்னா டான்ஸ் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அப்புறம் ஆடை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களோட கவனம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும் இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதுக்காக எவ்வளவு வேணாலும் இவங்க செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லலாம் டிராவல் பண்றதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே விருப்பம் இருந்துகிட்டு இருக்கும் இல்லைன்னா டிராவல் சம்பந்தமான பிசினஸ் இவங்களுக்கு பண்றக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்புறம் வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க காதல் போன்ற விஷயங்கள் அமையறக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த போரா நட்சத்திரக்காரங்க பிறந்த ஊரை விட மற்ற ஊர்ல போய் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் வெற்றிகளையும் இவங்க அடைஞ்சிருவாங்கன்னே சொல்லலாம் டூரிசம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகப்படியான விருப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கும் அதாவது இடம் விட்டு இடம் போயிட்டு வர்றதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட பாராட்ட இவங்க பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குன்னு சொல்லலாம் இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி மற்றவங்களா என்ன வந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இவங்களாக இருப்பாங்க இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு நண்பனாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு எதிரியாக இவங்க வச்சுக்கவே மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சொத்து சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஆகறக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லைன்னா கடினமான உழைப்புனால தான் சொத்து அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படி இல்லைன்னா சொத்து அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்புகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம் திருமணம் அமைப்பும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே லேட்டான திருமணம் அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் அப்புறம் உடல் சார்ந்த விஷயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்க அதிகப்படியான கவனம் இவங்களுக்கு தேவைப்படும் சொல்லலாம் அப்படி இல்லைன்னா மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள்ல பண விரயங்கள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிடிவாத குணம் பிடிக்கிறவங்களாகவும் இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்க பொருள் மீது ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க சொல்லலாம் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறவங்களாக இருப்பாங்க அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்கள் மீது ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால நிறைய பேரும் புகழும் அடையக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கும் மேக்கப் கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க வாழ்க்கையில் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க இவங்களே பார்த்தீங்கன்னா அந்த பழமொழி இருக்கும்ல ஆள் பாதை ஆடைப்படி அந்த விஷயத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இவங்களோட செயல்கள்னால பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குது இந்த பூர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச உணவை மட்டுமே விருப்பப்பட்டு உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்காக அதிகமான சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்களை செஞ்சு வச்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க இவங்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாக இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா மத்தவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் பேச்சு திறமையினால மத்தவங்களை சீக்கிரமாகவே இழுத்துக்குவாங்க கடுமையான உழைப்புங்கிறது போரா நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு அந்த உழைப்புனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக வெற்றி அமைப்புங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும் அதிகப்படியான கோபங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே வந்துகிட்டு இருக்கும்னு சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே அக்கறை காட்டுவாங்க அதுல வெற்றிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும் இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா தர்ம வழியை பின்பற்றணும்னு என்ன இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் நேர்மை குணம் படிச்சவங்களாக இவங்க இருப்பாங்க புத்திசாலின்னு கூட சொல்லலாம் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையினால வெற்றிகள் அமைப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் மத்தவங்க கிட்ட எப்படி பே பேசணும் அவங்க கிட்ட இருந்து எப்படி வேலை வாங்கணும் அந்த சாதுரியமான பேச்சுகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்புறம் இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல இவங்களே விருப்பத்துடன் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அதுலயும் பாத்தீங்கன்னா முக்கியமா தொழில் அமைப்புங்கிறது இவங்க விரும்பி போய் அந்த தொழில் அமைப்புங்கிறது செட்டப் பண்ணி வச்சுக்குவாங்க அதுல வெற்றி வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல ஒரு பெரிய ஆளாக அதாவது சொசைட்டியில் ஒரு பேர்மிகு நபர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்புறம் நீதிமானாக இவங்க இருப்பாங்க அரசியல் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைன்னா இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் சீக்கிரமாகவே இவங்க கற்றுக்கொள்ள வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் அப்புறம் இவங்களுக்கு ஃப்ரீடம்ங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம் அதாவது இவங்களை சுற்றி ஒரு ரூல்ஸ் எல்லாம் பெருசாக கிரியேட் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க அதை சுற்றி இவங்க வாழ மாட்டாங்க இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது இவங்க தொழில் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக்குவாங்க அதில் சிறந்த மனிதராக கண்டிப்பாகவே இந்த பூர நட்சத்திரக்காரங்க வரகு வாய்ப்புகள் இருக்குது இவங்க பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த மாட்டாங்கன்னு சொல்லலாம் அதாவது வேலைக்கு போகிறதே இவங்களுக்கு பிடிக்காது தொழில் சார்ந்த விஷயங்களில் தான் இவங்களுக்கு அதிகப்படியான கவனம் இருக்கும் பேரும் புகழும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே இருக்கு இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இளவயதில் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லலாம் வாழ்க்கை அனுபவங்களால நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வாங்க அந்த விஷயத்தை வச்சு குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த நாற்பது வயசுக்கு மேல இவங்க சிறப்பான வாழ்க்கை அமைப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் எந்த ஒரு விஷயம் எடுத்து செஞ்சாலும் சரி அதில் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அதாவது பிளான் பண்ணதுக்கு பிறகு தான் ஒரு விஷயத்தை செய்யவே இவங்க ஆரம்பிப்பாங்க குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே பாசம் உள்ள நபர்களாக இருப்பாங்க வாழ்க்கை துணைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீது ரொம்பவுமே அன்பு வச்சுருப்பாங்க இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை துணையினால் இவங்க ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தையோ இல்லை பிரச்சனைகளோ சந்திக்க வேண்டியது இவங்களுக்கு வாழ்க்கையில வரலாம் சில பூர்வ நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா தந்திரபூத்தி உள்ளவங்கன்னு சொல்லலாம் அதாவது சிந்திக்கிறதுலே அதிக ஆற்றலை கொண்டவங்களாக இருப்பாங்க எல்லாத்தையுமே நண்பனாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க எந்த ஒரு எதிரியும் இவங்க இருக்காது இருக்காது ஒருவேளை எதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்கள எப்படி சரி கட்டணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஆணவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம் அதனால இவங்க நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு அதாவது ஒருத்தங்க கிட்ட இறங்கி மாட்டாங்க இறங்கி போகிற அமைப்பு இவங்க கிட்ட கிடையாது சுயபூத்தி கொண்டவங்களாக இருப்பாங்க அதனால நிறைய வெற்றி அமைப்புங்கிறது இருக்கு மற்றவங்க வந்து இவங்கள சீக்கிரத்தில் ஏமாற்றவே முடியாது இவங்க பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க விலை உயர்ந்த பொருட்களை அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு வருவாங்க இவங்களோட செயல்பாடுகள் கூட பாத்தீங்கன்னா மற்றவங்கள கவரணும்னு அதிகமாக விருப்பங்கள் இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் இவங்க கல்வியில சிறந்தவங்களாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா பாத்தீங்கன்னா இவங்க வந்து கடினமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் அதாவது மற்றவங்கள மனசை புண்படுத்தக்கூடிய வாய்ப்பு அந்த பேச்சுங்கிறது கிட்ட அதிகமாகவே இருக்குது இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட இவங்க மனசை தொடர்ந்து பேசவே மாட்டாங்க இவங்களோட செயல் கூ இவங்களோட செயல் அமைப்பு கூட அப்படி தான் இருக்குது பூரா நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா திறமைசாலியாக இருப்பாங்க கடுமையான கோபங்கள் இவங்களுக்கு வரும் நேர்மை மிக்க நபர்களாக இருப்பாங்க மற்றவங்களுக்கு உதவும் தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கு பேச்சு திறமைங்கிறது அதிகமாகவே இருக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னா நினைவு திறன் சிந்திக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு நினைவாற்றல் ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா போராடி வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க குடும்பத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க பூர நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க பேச்சு திறமை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சிந்திக்கிற திறன் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது கல்வி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்விங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் அந்த தோல்வியை வச்சு வெற்றியை வாய்ப்புங்கிறத இவங்க உருவாக்கிக்குவாங்கன்னு சொல்லலாம் அதாவது தோல்வி அடைஞ்சி வெற்றி பெற வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு சில டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தோல்வியை கண்டு அஞ்சக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு சில பூர நட்சத்திரக்காரங்க பாதம் ரெண்டுல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சுய சுயநலம் மிக்கவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க அப்புறம் சுகத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க பொருள் ஆசை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு ஆடை ஆபரணம் மீது ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க ட்ராவல் சார்ந்த விஷயங்கள் இல்லைனா வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் மூவிஸ் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு இவங்களோட முன்னேற்றத்துக்காக எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துட்டு வருவாங்க பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஸ்பீடாக செய்வாங்கன்னு சொல்லலாம் முடிவுகளை கூட டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க கோபங்கள் அடிக்கடி வரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அடிக்கடி சண்டைகள் சச்சரவு ஏற்படுறக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பெரிதளவில் இருக்காது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க சேமிக்கிறதுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பாதம் நாளில் பிறந்தவங்க சரியான பிளானிங்குங்கிறது இருக்காதுன்னு சொல்லலாம் பணம் சேர்க்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதே டைமில் பார்த்திங்கன்னா செலவும் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற வாய்ப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களோட பேருக்கு களங்கமான விஷயங்கள் ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது இப்போது நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்